இந்த திருவிழா நம்ம முன்னோர்கள் காலகாலமாக இந்த
దయచేసి ఎవరు పోవద్దండి, అందరికీ భోజనం ఉంది. దయచేసి ఎవరు పోకండి.
அத்துவிடும் திருவிழாவை சீரும் சிறப்புமாக இதுவரைக்கும் எல்லா ஸ்டேட்லையும் நடக்குது. ஆனா தமிழ்நாட்டில் நம்ம Krishnagiri மாவட்டத்துல இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கலாச்சாரம். ஏன்னா இந்த அத்துவிடும் திருவிழா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல எத்தனையோ பெரியவர்கள் வந்து இந்த விழாவை வந்து வழிமுறையா நடத்திட்டு வராங்க. ஆனா இந்த விழா வந்து இந்த விழா ஒண்ணுதான், ஒரு ஜாதி மதம் எதுவுமே பார்க்காம நம்ம எல்லாம் ஒரு கூட்டு குடும்பமா இது நாள் வரைக்கும் இந்த விழாவையும் இந்த காளை மாடுகளையும் இந்த விவசாய பெருமக்களையும் பாதுகாத்து இது வரைக்கும் இந்த அத்துவிடும் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதே போல இந்த Krishnagiri மாவட்ட மஞ்சள் நல சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் இந்த Krishnagiri சார்ந்து அனைத்து மாட்டின் உரிமையாளர் சார்பாகவும் நமது ஐந்து மாவட்ட பொறுப்பாளர்கள் சார்பாகவும் நான் கோடான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இங்க இருக்கிற அனைத்து பெரியவர்களும் விவசாய பெருமக்களுக்கும் கட்டாயம் நம்ம ஒன்றிணைந்து இந்த விழாவை மீண்டும் எந்த ஒரு தடை இல்லாமல் நாம வந்து இந்த அத்துவிடும் திருவிழாவை கட்டாயம் நடத்தணும். அதுக்கு எந்த விதமான ஆட்சேபனை தெரிவிக்காம இந்த விழாவுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்த நமது அத்துக்கட்டு பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.